கரடி மலை மேலேறி, கரடி மலை மேலேறி, கரடி மலை மேலேறி என்ன பார்த்தது? அது என்ன பார்த்தது? அது என்ன பார்த்தது? மலையின் அடுத்த பக்கம், மலையின் அடுத்த பக்கம், மலையின் அடுத்த பக்கம் அது எட்டி பார்த்தது, அது எட்டி பார்த்தது, அது எட்டி எட்டி பார்த்தது. கரடி மலை மேலேறி, கரடி மலை மேலேறி, கரடி மலை மேலேறி என்ன பார்த்தது? அது என்ன பார்த்தது? அது என்ன பார்த்தது? மலையின் அடுத்த பக்கம், மலையின் அடுத்த பக்கம், மலையின் அடுத்த பக்கம் அது எட்டி பார்த்தது, அது எட்டி பார்த்தது, அது எட்டி எட்டி பார்த்தது.